நான் புரிஞ்சுக்கிட்டது சரியா இருந்தா கூட்டு ஜபமும் சத்சங்கமும் வேறையா ஒன்னான்னு கேக்குறீங்க, சரிதானா? சத்சங்கம் அப்படிங்கிறது பெரியவர்கள் தொடர்பு, நல் விஷயங்களோட தொடர்பு, அந்த மாதிரி அர்த்தம் தரக்கூடிய வார்த்தை.
ஆமா.
அதுல நம்மள ஆன்மீக பாதையில உயர்த்தக்கூடிய எல்லா விஷயங்களும் அதுல அடக்கம். முக்கியமா ஞான சம்பந்தமான விஷயங்கள், அதாவது ஆன்மீக சம்பந்தமான அறிவை நாம பெறும்போது அந்த சத் சங்கம்ங்கிற வார்த்தைக்கு ரொம்ப பொருள் உள்ளதா அமையுது. மற்றபடி நாம பக்தர்களோட தொடர்புல இருந்தாலும் அது சத்சங்கம் தான். கீதையில அது வருது, அரதிர் ஜன சம்சதிஹி, அதாவது ஆன்மீக பயணத்துக்கு ஒத்து வராத நபர்கள்ட்ட இருந்து விலகி இருக்கிறது அப்படின்னு 13வது அத்தியாயத்துல கிருஷ்ணன் சொல்றார். அதனால ஒரு விதத்துல கூட்டு ஜபங்கள்ல கலந்துக்கிறது, பிரார்த்தனைகள்ல கலந்துக்கிறது, வழிபாட்டுல கலந்துக்கிறது, பூஜைகள்ல கலந்துக்கிறது, இது எல்லாமே ஒரு சத்சங்கம் தான். ரொம்ப முக்கியமா சொல்றதா இருந்தா ஆன்மீக அறிவு கொடுக்கக்கூடிய இடங்கள் அதுல டாப். மற்ற இடங்கள் எல்லாம் மத்தியமம் கடைத்தரமானதா இருக்கும். உத்தமமானது ஆன்மீக அறிவு கொடுக்கப்படக்கூடிய இடங்கள். ஆனா நம்முடைய பக்குவத்துக்கு தகுந்தது மாதிரி நம்ம போய்க்கலாம். சில பேருக்கு கோவில் பூஜையில கலந்துக்கிறது, தீபாரணை பாக்குறதுல ஒரு ஈடுபாடு இருக்கும். சில பேருக்கு நாம ஜபம் பண்றதுல இருக்கும். நம்முடைய இயல்புக்கு தகுந்தது மாதிரி நாம எடுத்துக்கணும். இது வந்து கோயம்புத்தூர் உஷாவுக்கும் சொல்லக்கூடிய பதில்ல இதுல ஒரு சின்ன க்ளூ இருக்கு. அவங்க அவங்க இயல்புக்கு எது போதா வருதோ அதுல அவங்க கவனம் கொடுக்கணும்.